இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
எடுத்துரைக்க உங்களுடைய குரலாக அன்பு சகோதரி டாக்டர் தமிழ் அவர்களை மிக உற்சாகமாக வரவேற்கின்றார்கள். அவர்களுக்கு மிக்க நன்றி. இந்த பகுதியில் மிக உற்சாகமான மக்கள் அனைவரும் தாமரை வாக்களிங்கள் வாக்களிங்கள் என்று சொல்லி டாக்டர் TamilisaiSoundararajan அவர்களுக்கு உங்கள் வாழ்த்துக்களை கூறுங்கள். தாமரை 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 சின்னம் மறந்து விருந்தினர் அன்பான வாக்காளர் பெருமக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய சின்னம் தாமரை சின்னம். நமது வெற்றி வேட்பாளர்.
தென் சென்னை தொகுதி நீங்க விருப்பப்பட்டதா, கட்சியினுடைய விருப்பமா, இல்ல ரெண்டுமேவா?
ரெண்டுமே. ஏன்னா நான் போன வாட்டியே தென் சென்னை தான் விருப்பமாக கேட்டேன். ஆனால் கூட்டணி கட்சிக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை, நான் அங்கே தான் இருக்கேன். அப்புறம் நான் என்னோட பிறந்த இடம் ஒன்று, தென்பகுதி ஒன்று, நான் இருக்கிற இடம் தென் சென்னை. ரெண்டு தென்னில் ஏதாவது ஒன்று நான் போட்டி போடணும்னு நினச்சேன். அப்புறம் இப்போ வந்து நான் போன வாட்டி தென் சென்னைன்னு கேட்டுட்டு இருந்தனால இந்த வாட்டி தென் சென்னையில் நான் 40 ஆண்டு காலமாக தென் சென்னை வாசி. மக்களோட பிரச்சனை எல்லாம் எனக்கு தெரியும். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி கேட்குறாங்க தென் சென்னைக்கு இவங்களுக்கு என்ன சம்மந்தம்னு. நான் சென்னை வரும்போதெல்லாம் எனக்கு ராஜ்பவனில் தங்குறதுக்கு உரிமை இருக்குது. எல்லா ஆளுநரும், இப்போ தெலுங்கானா ஆளுநர் கூட, வேறு மாநிலத்தில் ஆளுநராக இருக்கிற தெலுங்கானாவோட தலைவர் கூட வந்தால் தெலுங்கானா ராஜ்பவனில் தான் தங்குவாங்க. ஆனால் நான் ஒரு நாள் இங்கே ராஜ்பவனில் தங்கினது கிடையாது, என் வீட்டில் தான் தங்கியிருக்கேன். அதனால் மக்களோட பிரச்சனை எனக்கு நல்லா தெரியும். 40 ஆண்டு காலமாக விருகம்பாக்கம் வாக்காளர் நான். அதனால் எனக்கு நிச்சயமாக இடைவெளி இல்லை, மக்களுக்கு நெருக்கமாக இருக்கிறேன். அதனால் தென் சென்னையை நான் தேர்ந்தெடுத்தேன். இன்னொன்று, தென் சென்னையில் வெள்ளம் வரும்போதும் சரி, தென் சென்னையில் அடிப்படை கட்டமைப்பும் சரி, எதுவுமே யாருமே கான்சன்ட்ரேட் பண்ணலை. இது வரைக்கும் உள்ள எம்பிக்கள் யாருமே மக்கள் பிரச்சனையை எடுத்து சொல்லலை. அதனால் நான் தென் சென்னைக்கு வரணும்னு நினச்சேன்.
முன்னாள் ஆளுநராக பொதுவெளியில் இங்கே நாடாளுமன்ற போட்டியிடுறது அப்படிங்கிறது சிலாகித்து பேசப்படுது, எப்படி அவங்க போட்டியிடுறாங்கன்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் நீங்கள் அதை வந்து பெருசாகவே எடுத்துக்கல. நான் மக்களை சந்திக்கிறேன், பாஜக வெற்றிக்காக களப்பணியாற்றணும்னு சொல்லியிருக்கீங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மற்றவர்கள் பேசுவதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க?
<laughs> அதாவது நான் இடையில இறங்கி இறங்கி ஏன் பஜ்ஜி வடை எல்லாம் சாப்பிட்றேன்னா, ஒரு 10 நாளைக்கு முன்னால் நான் அப்படி சாப்பிட முடியாது. ஒரு 10 அதிகாரிகள் வந்து ஒருவர் சாப்பிட்டு பார்ப்பாங்க, அடுத்தவர் சாப்பிட்டு பார்ப்பாங்க, இவங்கெல்லாம் சாப்பிட்டு அதில் எந்த குறைபாடும் இல்லைன்றக்காக எனக்கு கொடுப்பாங்க. ஆனால் அப்படி சாப்பிட்டுட்டு இருந்தா நான் இறங்கி பஜ்ஜி சாப்பிட்றேன்னா எந்த அளவிற்கு மக்களோட நெருக்கமாக இருக்கணும்னு நான் நினச்சேன். அவ்வளோதான். நான் இன்னும் 15 வருஷத்துக்கு ஆளுநராக இருக்கலாம். என் வயசுக்கு நான் தான் இந்தியாவிலே இளவயது ஆளுநர். என் வயசுக்கு 15-20 வருஷம் கூட இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு ஏன் வந்தேன்னா, இப்போ தெலுங்கானால இந்த படத்தெல்லாம் பார்த்துட்டு எனக்கு இப்படி ஆச்சரியம், நம்ம கவர்னராக இப்படி நிற்கிறாங்க, அப்போ சுற்றி காவல்துறை அதிகாரிகளோடு போன நம்ம கவர்னராக இப்படி இருக்கிறாங்க. ஆச்சரியப்பட்டு ஆச்சரியப்பட்டு அங்கேருந்து செய்தி அனுப்புகிறாங்க. உங்களை மாதிரி அங்கே உள்ள செய்தி தொலைக்காட்சிகள் நாங்கள் வந்து பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக இதுதான் மக்களுக்காகத்தான். நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு முறையான அரசியல்வாதி அந்த அந்த கூட்டுக்குள்ளே என்னை அடைக்காம ஒரு ஆளுநர் பதவியை திறந்துட்டு வர்றதுக்குன்னா எவ்வளவு மக்கள் ஆசை இருக்குன்றத அந்த நோக்கத்தில் என்னை பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன்.
ஒருவேளை தெலுங்கானாவில் ஏதேனும் தொகுதியில் நீங்க நின்றிருந்தா வெற்றி எனக்கு சுலபமா இருந்திருக்கும்னு நீங்க விரும்புறீங்களா?
தெலுங்கானாவில் நின்று இருந்தாலும் வெற்றி பெற்றிருப்பேன், புதுச்சேரியில் நின்னாலும் வெற்றி பெற்றிருப்பேன், தமிழகத்தில் நின்னாலும் வெற்றி பெறுகிறேன். ஏன்னா ரெண்டு மாநிலத்துலையுமே என்னை அக்கான்னு தான் சொன்னாங்க. தமிழ்நாட்டில் அக்கா மட்டும் இல்லை, தெலுங்கானாலையும் அக்கா தான், புதுச்சேரிலையும் அக்கா தான். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க கூட நெருக்கமாக பழகி இருக்கிறேன். எங்கே நின்னாலும் வெற்றி பெறுவேன்.
தூத்துக்குடியை கனிமொழி எதிர்த்து நின்று கிட்டத்தட்ட உங்களை விட 3 லட்சம் 3.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவங்க வெற்றி பெற்றாங்க. அந்த நிலை இப்பொழுது தொடர்வதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நீங்க மறுக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அப்படி இல்லை. ஏன்னா அப்போ வந்து ஒரு வேவ் இருந்தது. கனிமொழி மட்டும் இல்லை, எல்லா தொகுதியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 3-3.5 லட்சம். கனிமொழி மட்டும் இல்லை, எல்லா தொகுதியுமே 3.5 லட்சத்துக்கு மேலே ஒட்டு மொத்தமாக தமிழகம் அவங்களுக்கு வாக்களிச்சது. இப்போ அப்படி வாக்களிக்க மாட்டாங்க. மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க. பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பு எதையும் திமுக பூர்த்தி செய்யலை. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மதிமுகவோட எம்பி இன்னைக்கு இறந்திருக்கிறார். இது வந்து யாராலையும் ஒத்துக்கொள்ள முடியாத ஒன்று. ஒரு நீட்டில் ஒரு தற்கொலை வந்த உடனே நீட் வேணான்னாங்கல்ல, அப்போனா ஒரு வாரிசு அரசியலுக்கு ஒருவர் பலியாகி இருக்கிறார் என்றால் வாரிசு அரசியல் வேணான்னு தான் அர்த்தம். அதை தானே பிரதமர் சொல்றார். ஆக திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் அவர் தற்கொலை பண்ணிட்டார், ஆனால் இவங்க உள்ளத்தால் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் தான் சொல்லுவேன்.
முன்னாள் ஆளுநர் நீங்க, இப்போ என்னன்னா உங்களுக்கான பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்காக பிரதமர் மோடியோ இல்லை அமித்ஷா அவர்களோ வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா, இல்லை கோரிக்கை வச்சிருக்கீங்களா?
நிச்சயமா ஆசைப்படுறேன். ஆனால் அவங்களுக்கு இந்தியா முழுவதும் போகணும், அதனால ஆசைப்படுகிறேன். அவங்களோட ஆதரவு இருக்கிறது என்பது.